நடிகர் விஷால் நடிகை சாய் தன்ஷிகாவை திருமணம் செய்ய போவதா அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காருங்க. இவங்க திருமணம் ஆகஸ்ட் 29ஆம் தேதி நடைபெற உள்ளதா யோகிடா பட விழாவில் சாய் தன்ஷிகா கூறியிருக்காங்க. மேலும் விழாவில் பேசிய விஷால் தங்கள் திருமணத்திற்கு அனைவரும் வரணும்னு சொல்லி அழைப்பும் விடுத்தாரு. இது பத்தி அவர் என்ன சொன்னார்னா, என்னுடைய உயிர் சாய் தன்ஷிகா இங்கு இருக்கிறார். என் குடும்பம் சார்பாக நான் இதை கூறுகிறேன். ஆமாம், நான் தன்ஷிகாவை முழுமையாக காதலிக்கிறேன். அவரே தான் திருமணம் செய்ய உள்ளேன். உங்கள் எல்லோருக்கும் அழைப்பு வரும். எல்லோரும் எங்களை வாழ்த்த வேண்டும். எங்களை நடிகர்களாக நீங்கள் திரையில் பார்ப்பீர்கள். ஆனால் தம்பதியாக நாங்கள் இருவரும் உங்களை சந்திக்க வேண்டும் என நான் விரும்புகிறேன். விரைவில் அறிவிப்பு வரும். இதை நான் மீண்டும் சொல்லிதான் ஆகணும். நான் சாய் தன்ஷிகாவை காதலிக்கிறேன். அவரை நான் நன்றாக பார்த்துக் கொள்வேன்னு விஷால் பேசியிருக்காருங்க. ஆகஸ்ட் 21ஆம் தேதி விஷாலோட பிறந்த நாள் அன்று தான் இவங்க திருமணமும் நடைபெற இருக்குது. விஷாலுக்கு இப்ப 47 வயசு ஆகும் நிலையில சாய் தன்ஷிகாவுக்கு 35 வயசு ஆகுதுன்னு சொல்லப்படுது. சாய் தன்ஷிகா தஞ்சாவூரை சேர்ந்தவருங்க. இவர் பேராண்மை, பரதேசி, மாஞ்சாவேலு, அரவான், கபாலி உள்ளிட்ட படங்கள்ல முக்கிய கதாபாத்திரம் நடிச்சு கவனம் பெற்றவர். இவங்க திருமணம் தான் இப்ப சோஷியல் மீடியால சம வைரலா போயிட்டு இருக்கு. பலரும் இந்த ஜோடிக்கு தங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க.